வணக்கம். Dina Madai செய்தி.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இன்று பெங்களூரு - சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சிறுகரும்பூரில் உள்ள பெட்ரோல் பங்க் அருகே காவல் ஆய்வாளர் சண்முகம் தலைமையில் காவல் ஆளுநர்கள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது, பெங்களூரில் இருந்து சென்னை நோக்கி அதிவேகமாக வந்த தமிழ்நாடு பதிவெண் கொண்ட ஈச்சர் வாகனத்தை சோதனை செய்தபோது, தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் இருந்தது கண்டறியப்பட்டது. இதையடுத்து வாகனத்துடன் சேர்ந்து புகையிலை பொருட்கள் கைப்பற்றப்பட்டதுடன், கடத்தலில் ஈடுபட்ட எதிரிகள் 1.முகமது கசிம் (43) வயதாகிய இவர் சென்னையைச் சேர்ந்தவர். இரண்டாவதாக கிஷான் (24) வயதாகிய இவர் பெங்களூர் சேர்ந்தவர் ஆகிய இருவர்களையும் கைது செய்யப்பட்டனர். வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட 37 பைகளை கொண்ட சவுதார், Cool Lip, Hans, Vimal ஆகிய 571 KG எடையுள்ள புகையிலை பொருட்களை மொத்த மதிப்புள்ள ரூ. 5,71,000 ஆகும். இதை சிறப்பான நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றவாளிகளை கைது செய்து தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்தனர். காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வெகுவாக பாராட்டி உள்ளனர். மேலும் அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை கடத்துபவர்களை அல்லது பாதுகாப்பவர்களை மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல் கண்காணிப்பாளர் எச்சரித்தார். Dina Madai செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் பாரூக்பாஷா.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.